செங்கையில் மான் தூக்கி சிவந்த மழுவும் தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி கங்கையை திங்களை தரித்த சடைமேல் தூக்கி இங்கும் அங்கும் தேடியவரும் கண்டிராத காலை தூக்கி ஆடுமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே. இங்கும் அங்கும் தேடியவரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து Channel five Bhakti அன்பர்களுக்கு mukthi tharum bhakti என்கிற நிகழ்வில் தொடர்ந்து நாம் அடியார் பெருமக்களின் வரலாறுகளை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த அடியார்களினுடைய வாழ்க்கையை நாம் எதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும்? அடியார் பெருமக்களின் வாழ்க்கையை ஏன் இன்னும் காலம் கடந்து பெரிய புராணம் என்கிற ஒரு நூலாக கொடுத்து இன்னும் அடுத்த தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும்? ஏன் அடியார் பெருமக்களின் வாழ்க்கையை ஒவ்வொரு எபிசோடாக பேசி பேசி இந்த வலையொலியிலே இங்க யூடியூபிலே பதிவு செய்கிறோம்? ஏனென்றால் இந்த வரலாறுகள் எல்லாம் நம் வாழ்க்கைக்கான வழியை காட்டக்கூடியவை. ஒவ்வொன்றும் நாம் எதை நோக்கி போக வேண்டும் என்கிற இலக்கை தீர்மானிக்க வைக்கக்கூடியவை, தீர்மானிக்க வைக்கக்கூடியவை. அப்படிப்பட்ட அந்த வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்வது மிக மிக அவசியமான ஒன்று. அடியார் பெருமக்கள் எல்லாம் எப்படியேனும் பக்தியை செலுத்தி இறைவனின் பாதத்தை அடைந்தவர்கள். எப்படியெல்லாம் பக்தி செலுத்தலாம்? உள்ளார்ந்த அன்பால் இறைவன் மீது எடுத்து போடக்கூடிய ஒரு கல் கூட பூவாக மாறும். உள்ளார்ந்த அன்பால் நீ இறைவனுக்கு வைக்கக்கூடிய ஒரு அருகம்புல் கூட ஒரு பக்தியின் காரணமாக தெய்வீகமாக மாறும். அந்த பக்தி என்கிற உணர்வு உள்ளுக்குள் இருப்பதுதான். அந்த உணர்வோடு இறையை வணங்கினால், நம்பிக்கையோடு இறைவனை வணங்கினால் நிச்சயம் இறைவனின் பாதம் நம்முடைய வீடு தேடி வரும், நம்மை நோக்கி வரும் என்பது வரலாறுகளாக வாழ்ந்து காட்டிய நாயன்மார்களை பற்றி தான் நாம் சிந்திக்கப் போகிறோம். இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய நாயன்மார் சோமாசிமாற நாயன்மார் என்கிற நாயன்மார். இந்த நாயன்மாரினுடைய வரலாறு மிக மிக ஒரு சிறிய வரலாறு தான், ஆனால் நமக்கு மிகவும் தேவையான ஒரு வரலாறு. தன் பெண்டு தன் பிள்ளை வீடு இவையுண்டு சின்னதோர் கடுகு போல் உள்ளம் கொண்டு வாழும் மானுடர்களே, என் வீடுப்பா, எனக்குப்பா, எல்லாம் எனக்கு என்று தனக்கு தனக்கு என்று சுயநலத்தில் சுருங்கி வாழக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் நான் என்கிற அகந்தையை அழித்து நாம் என்கிற ஒரு மிகப்பெரிய விருட்சத்தை இந்த பக்தி உலகில் வைத்தவர்தான் இந்த சோமாசி மாற நாயன்மார் என்கிற நாயன்மார். எப்படி இந்த நமக்கு தனக்கு என்று செய்வார்கள். பல andhanar மரபிலே வந்தவர் இவர். andhanar மரபில் வந்த இவர் பல அந்தணர்கள் தான் வாழ வேண்டும், தன் குடும்பம் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக புதிய புதிய வேள்வி பூஜைகளை செய்வார்கள்.
ஆனால் இந்த சோமாசி மாற நாயன்மார் என்கிற இந்த andhanar என்ன செய்வார் என்றால், உலக நலனுக்காக, மக்கள் நல்பெ நல்வாழ்வு பெற்று வாழ வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு வேள்வி பூஜைகளையும் செய்வார். அந்த வேள்வி பூஜைகள் செய்வதோடு மட்டுமில்லாமல் அஞ்செழுத்து மந்திரத்தை பஞ்சாட்சர மந்திரம்னு சொல்லுவாங்க. நமச்சிவாய நாம இச்சிவாய நமச்சிவாய. அந்த நமச்சிவாய நமச்சிவாய என்று நாம் உச்சரிக்கும் போதே நம் உள்ளத்தில் உள்ள அழுக்குகள் எல்லாம் அகன்று தூய்மையாக மாறும். அப்படி இந்த உள்ளத்தின் அழுக்குகளை நீக்குவதற்காக பஞ்சாட்சர மந்திரத்தை எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருப்பவர் சோமாசி மாற நாயன்மார். எப்பொழுதும் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லுவார். இவர் சோழவள நாட்டில் பிறந்தவர். cholanadu சோறுடைத்து என்பார்கள். சோழவள நாட்டில் பிறந்தவர், மறையவர் குலத்தில் வந்தவர். மறையவர் குலத்துல வந்தவர். மறையவர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்? வேள்வி செய்வார்கள், பூஜை செய்வார்கள். என்ன அடியார்களுக்கு என்ன தேவையோ செய்வார்கள். அடியார்களுக்கு என்ன வேணும்? அவர்கள் பசித்து வருகிறார்களா? உணவு போடுவார்கள். அவர்கள் ஆடையின்றி வருகிறார்களா? ஏதேனும் ஒரு ஆடை கொடுப்பார்கள். அவர்களுக்கு என்ன தேவை? அவர்களை குறிப்பை அறிந்து கூட அவர்களுக்கு என்ன தேவையோ அதனை அளிக்கக்கூடியவர்கள் தான் adiyar perumakkal. தொண்டு தாங்க வாழ்க்கையிலே இந்த இந்த உலகத்திலேயே இறைவனை அடைவதற்கான ஒரு வழி தொண்டு. தொண்டு மற்ற நலன், பிறர் நலனில் தொண்டு செய்பவர்கள் எல்லாம் பிறர் நலனில் செய்தவர்கள். தொண்டுங்கிறது அடுத்தவர்கள் நலமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். அப்படி தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அடுத்தவர் நலனுக்காக, மற்றவங்க நல்லா வாழணும், இந்த உலகம் செழித்து வாழணும், இறைவா எப்படியேனும் இந்த உலகத்தை நீ மாற்றிவிடு, எப்படி துணி வெளுக்கக்கூடிய ஒரு துணி தொழிலை செய்ய துணி வெளுக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய ஒரு அடியார் இந்த உவர்மண் போட்டு இந்த துணியை துவைக்கும் போது எப்படியெல்லாம் அழுக்கு போகுதோ அந்த மாதிரி பக்தியை கொண்டு இந்த மனதை வெளுக்க செய் கடவுளேன்னு வேண்டுவார் இல்லையா? அப்படி இந்த உலக உயிர்கள் அவன் என்ன தப்பு வேணாலும் செய்திருக்கலாம். இப்போ ஓ பக்கத்து வீட்டுக்காரனே நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு வாழக்கூடிய மனிதர்கள் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு கதை ஒன்று நான் இதை படித்தேன். மிகவும் இன்றைக்கு இன்றைய சமுதாயத்திற்கு இது பொருந்துற மாதிரியான ஒரு கவிதை, ஒரு கதை. என்ன கதைனா, ஒருத்தன் தவம் இருக்கான், நீண்ட நாள் தவம் இருக்கான். நீண்ட நாள் தவத்தில் என்ன பண்றான்னா, ஆஹ் இறைவன்கிட்ட வேண்டான், எனக்கு வரம் கொடு இறைவான்ட்டு. இவருடைய தவத்தை மெச்சி இறைவன் வந்துட்டார். இறைவன் வந்த உடனே இவர் கேட்கிறாரு, இறைவன்கிட்ட நீங்க ஏதாவது வரம் வேணுமோ கேளு, ஆனா ஒரு நிபந்தனை அப்படிங்கிறாரு கடவுள். நிபந்தனையா? என்ன நிபந்தனை சொல்லு கடவுளேங்கிறான். சொல்லு கடவுளேன்னு சொன்ன உடனே சொல்றாரு, நான் உனக்கு என்ன வரம் தரேனோ அந்த வரம் உன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரெட்டிப்பு மடங்கா போகும். ஒரு வாரம்.
இப்போ யோசிக்கிறான் இந்த மனுஷன், பத்து லட்சம் கேட்டால் இருபது லட்சம் போகும், இருபது லட்சம் கேட்டால் நாற்பது லட்சம் போகும், ஒரு கோடி ரூபாய் கேட்டால் ரெண்டு கோடி போகும், ஒரு வீடு கேட்டால் நாலு வீடு போகும், ரெண்டு வீடு போகும், நாலு வீடு கேட்டால் எட்டு வீடு போகுமே. நான் தவம் செஞ்சு இவனுக்கு கொடுக்குறதா அப்படின்னு அவன் ரொம்ப சூட்சமமாக கேட்டான் பாருங்க. என்னன்னு, எனக்கு கடவுளே ஒரு கண்ணும் ஒரு காலும் ஒரு கையும் போகணும், அப்பதானே பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரெண்டு கண்ணு ரெண்டு கை ரெண்டு காலு போகும். அடுத்தவர்கள் நலனில் அவ்வளவு அக்கறை செலுத்தக்கூடிய இன்றைய மனிதர்கள் வாழக்கூடிய சூழலில் மனிதர்கள் இந்த உலகத்தில் எவன் தவறு செய்தாலும் கூட அவர்கள் நல்ல வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு தினந்தோறும் பூஜை செய்வாராமா. பூஜை செய்வதோடு வேள்வி செய்யார செய்வாராமா. ஆயிரம் முறை நாமத்தை சொல்லுவாராம். எப்போ நேரம் கிடைக்குதோ இறைவனை இறைவனை நமச்சிவாய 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 நமச்சிவாயன்னு சொல்லிட்டே இருப்பாராமா. நம்ம இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு நூற்றி எட்டு மந்திரம் சொல்லுப்பான்னா அதை குறைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா சாமி, ஏதாவது பரிகாரம் இருக்குதா, ஒரு பத்து முறை அஞ்சு முறை சொல்லலாமா என்று கேட்கக்கூடிய காலகட்டத்தில் வந்துட்டோம். ஆனால் நூ ஆயிரம் முறை தினம் தினம் ஆயிரம் ஆயிரம் முறை நாமத்தை பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இந்த உலக உயிர்கள் உய்வு பெறுவதற்காக, நல்ல வாழ்வு பெறுவதற்காக, உலக உயிர்களின் வாழ்வுக்காக velvi poojai யை செய்தவர் இந்த சோமாசிமாற நாயன்மார். இவரை பற்றி சேக்கிழார் பெருமான் சொல்லுகிற வேளையில் இப்படி சொல்கிறார்: எத்தன்மையர் ஆயினும் ஈசனுக்கு அன்பர் எனில் அத்தன்மையர் தாம் நம்மை ஆள்பவர் என்று கொள்வார். சித்தம் தெளியவே சிவன் அஞ்செழுத்து ஓதும் வாய்மை நித்தம் நியமம் என போற்றும் நெறியின் நின்றான் என்று சொல்கிறார். அப்படி நிற்கிறாரா இறைவனை புகழ்ந்து பாடக்கூடிய அந்த அடியார் பெருமக்கள், நான் அவர்களுக்கு அடியவன், அவங்க என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருந்தான். அடுத்தவர்களின் நலனில் இருந்தான். அடுத்தவர்கள் நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தை தாண்டி அடுத்தவர் சிவபெருமானினுடைய கட்டளையாக அடியார் பெருமக்கள் சொல்றதை நினைச்சுப்பார். இப்ப எப்படி இவருடைய அடியார் பெருமக்கள் ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா அது சிவத்தினுடைய வார்த்தை என நம்பி அதற்கு ஏற்ப செய்வாராமா. இந்த மாதிரி velvi poojai செய்வது, அஞ்செழுத்து மந்திரங்களை சொல்வது, ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை இந்த நாமத்தையே சொல்லிக்கிட்டு உச்சரித்து கொண்டு பக்தியினுடைய தன்மை இப்படி கூடப்பா செலுத்தலாம் என்பதனை இந்த உலகத்திற்கு உணர்த்திய ஒரு வரலாறு. அப்படியே இளையான்ற குடிமாற நாயன்மாரனுடைய வரலாறு போல அப்படியே வந்தீங்கன்னா சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களுடைய அடிதொட்டு அடியார்களின் அடியை வணங்கி வாழ்ந்தவர், அவருடைய சொற்களையும் இறைவன் சொற்களாக கேட்டவர், அப்படி வாழ்க்கையில் வாழ்ந்தவர் தான் இந்த சோமாசிமாற நாயன்மார் என்கிற நாயன்மார். இந்த நாயன்மாருடைய வரலாறிலிருந்து இன்றைய சமூகம் என்ன தெரிந்துக்கணும்? இப்போ அடுத்தவன் வீடு பத்தி எரிஞ்சா என்னப்பா, என் வீடு பத்திரமா இருக்குது. தன் சட்டை பைக்கு வரும் வரைக்கும் தான் அந்த நெருப்புங்கிறது. அடுத்தவன் வீட்டில் வச்சு நெருப்பு தன் சட்டை பைக்கு வரும் வரைக்கும் அமைதியாக இருக்கும் இந்த உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தனக்கு வந்தால் பிரச்சனைன்னு சொல்லுவான், யாருக்காவது வந்தால் அது ஒரு செய்தியாக பார்க்கிறோம். அப்போ பிறர் நலனின் அக்கறை கொள்ளாத இந்த மானுடர்களுக்கு இவர் சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? பக்தியின் வழியில் எல்லாருக்கும் நல்லது செய்யுங்க, அன்பு செலுத்துங்கள், உலக உயிர்கள் எல்லாமே இன்புற்று வாழணும். கடவுளே நீங்க கோயிலுக்கு போறீங்க, நான் நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா இருக்கணும், எனக்கு வீடு கட்டணும், வாசல் கட்டணும்னு வேண்டிக்கிறோமே தவிர, யாராவது எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் இறைவா என்று நினைத்து பாருங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்கிற ஒற்றை சொல்லில் உன் உயிரும் வந்துவிடும், இறைவன் உனக்கும் அருள் செய்வார் என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள். இனியாவது இறைவனிடம் கேட்கிற பொழுது உலகத்திற்கென கேளுங்கள், உங்களுக்கென கேட்காமல் உலகத்திற்காக வாழுங்கள். இறை உனக்காக இறங்கி வருவார். நன்றி, வணக்கம்.